நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல்ல, அவர் இருந்தாலும் ஒரு பக்கம் எந்த வழியிலையும் நான் வலை விரிக்க வேணாம், உன் புருஷனே ஒரு வலையில போய் சிக்க போறான், லாஸ்ட்ல அவன் எதிர்காலத்தை இழக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே ஒரு பக்கம் வாய் விட்டாரு. அவரு என்ன நேரத்துல வாய் விட்டாருன்னு சொல்லிட்டு தெரியல, அது அப்படியே பழிச்சிருச்சுங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் வேலை தேடி வெளியே போயிருக்காரு. எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் வேலை கிடைக்கல. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல அப்படியே சும்மா ஒரே இடத்துல போன் பேசின்னு வந்திருக்காங்க. நம்ம இலக்கியா இருந்து டைம் ஆச்சு, என்ன என்னதான் பண்ணிருக்கீங்க, வாங்க சடனா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி நாமளும் வரலாம்னு சொல்லிட்டு போயின்னு இருக்காங்க. அதே சமயத்துல மறுபக்கம் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை புரட்டி போடுற மாதிரி ஒரு கூட இருந்த நண்பனே ஒரு துரோகம் பண்ணிட்டான். அவன் வந்து ப்ரொபோஸ் பண்ணா அந்த ப்ரொபோஸ்ல அந்த பொண்ணு வந்து அப்செட் பண்ணல. இதனால கோபம் அடைஞ்சவன் என்ன பண்ணா, அந்த பொண்ணு உயிரோடே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து குடிக்கிற ஜூஸ்ல போதை மருந்தை கலந்து கொடுத்துட்டான். இதுக்கும் உயிருக்கும் என்னடா சம்மந்தம்? போற வழியில ஆக்சிடென்ட் நடக்கும், போலீஸ் பிடிப்பாங்க, எதிர்காலமே போகும், ஆக்சிடென்ட் நடந்தா போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல கலந்துட்டான். அந்த பொண்ணு இருந்து ஒரு பக்கம் எப்படி வண்டி ஓட்டுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குறுக்க நெடுக்க குறுக்க நெடுக்க ஓடி வந்துன்னு இருக்காங்க. அந்த சமயத்துல நம்ம கௌதம் போன் பேசினா ஹாயா ரோட்ல அப்படியே நடந்து வந்துன்னு இருக்காரு. ஐயோ வழிவிடுங்க வழிவிடுங்கன்னு அந்த பொண்ணு வேற வந்து அப்படியே சும்மா ஒரே டிரான்ஸ்ஃபார்முக்கு முட்டி கீழே விழுந்துருது. உடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம போனு கட்டாவ உடனே நம்ம இலக்கியாவுக்கு பக்கு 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 திக்கு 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 திக்குன்னு இருக்கு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. குழப்பமே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு விட்டாருல்ல நம்ம தலைவன் கௌதமே. உடனே பாக்கணுமே போனை கட் பண்ணிட்டு அந்த புள்ளைய தூக்கினா ஆட்டோவில் கூப்பிடுறாரு. இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்தாரு, ஆட்டோ அவங்க நின்னுக்குது. அண்ணன் ஆட்டோக்காரன் வானா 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 உனக்காக தான் காத்து இருக்கிற மாதிரி அந்த அண்ணன் வராரு. என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இப்படிதானே நடந்துச்சு, இதுதானே விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி ஓகேப்பா. பின்னாடி ஒரு தம்பி வந்தாரு, அவர் ஸ்கூட்டி எடுத்து சொல்லிட்டு அப்படியே சும்மா அந்த ஆட்டோவில் தூக்கி அந்த பொண்ணை உட்கார வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனதும் அப்படியே சும்மா சட்டனா நர்ஸ் எல்லாம் வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்க நடந்த கதை சொல்ல உடனே சரி போயின்னு செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு செக் பண்றாங்க. அப்புறம் பார்த்தா அந்த பொண்ணு இந்த பொண்ணு வந்து ட்ரிங்க்ஸ் அது மட்டும் இல்லாம போதை பொருள் இது பண்ணிருக்கு. இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, நீங்க தான் இதுக்கெல்லாம் காரணமான்னு சொல்லிட்டு கௌதம பார்க்க, இது என்னடா கூத்தா இருக்கு, ரோடுல போனவன வேணாம் ஓனரை எடுத்து என் வேட்டியில போட்ட கதையால இருக்கு, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை மேடம், நான் ரோட்ல போயிருந்தா அந்த பொண்ணு வந்து இங்க விழுந்துச்சு, வேற வழி இல்லாம காப்பாத்து. அந்த ஆட்டோக்காரன் கேட்டாரு, அவரும் அதே தான் சொல்றாங்க. நம்ம கௌதமுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. ராசா உனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா இனிமே தான் பிரச்சனை வரப்போகுது, அந்த பிரச்சனை எப்படி உருவாக்குறதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும், நாங்க ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சு காலை வச்சுட்டா அந்த செகண்ட்ல இருந்து உனக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், அதை சமாளிக்க வேண்டியது உன்னோட கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிடலாம். சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து பதட்டம் பயம் எல்லாமே சேர்ந்து ஒரு பக்கம் நம்ம கௌதமுக்கு ஃபோன் பண்றாங்க. கௌதம் இருந்துன்னு அந்த பொண்ணுக்கு ஒண்ணும் இல்லை, இப்படிதான் இருக்கு, அந்த பொண்ணுக்கு ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனை இல்லை. திடீர்னு அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கூட இருந்தது நீங்க தான் சொல்லிட்டு உங்க மேல ஒரு பழி பாயும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம நிறைய பிரச்சனை எல்லாம் மாட்டின்னு இருக்கோம் கௌதம், நீங்க நல்லது பண்ணது தப்பு இல்லை, அந்த நல்லதே நம்மளுக்கு வினைய வந்துடக்கூடாதுல்ல, அதை நான் யோசிக்கணும்ல. ஏன்னா நம்ம வாழ்க்கையில இப்ப நிறைய கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், அடி மேல அடி, பட்டு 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 பட்டுன்னு விழுந்துகிட்டே இருக்கு. இந்த அடி விழுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், அதையும் நான் யோசிக்கணும்ல கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாக்கணுமே, நீ சொல்றதும் கரெக்டு தான் இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்க. டாக்டர் வந்து கொட்டையை குழப்ப போலீஸ் அங்க வர, என்னப்பா கௌதமே யாரப்பா இது கௌதமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கௌதம் எல்லாத்தையும் சொல்ல, ஏம்பா நீ தானே அந்த பொண்ணு கொக்கைன் கத்துனா, என்னப்பா எங்க இருந்து வந்துச்சு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வியை கேட்டு முறுக்கு புளியற மாதிரி புளிய ஆரம்பிக்கிறாங்க. முறுக்கே நீ எப்படி நம்ம இது பண்ணோம்ல அந்த மாதிரி உடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம கௌதம் நடந்ததால சொல்ல அங்க சிசிடிவி கிட்ட இது செக் பண்ணி பாருங்கன்னு சொல்ல அங்க போய் செக் பண்ணி பார்த்தோம் சிசிடிவில கரெக்டா நம்ம கௌதம் அவர் பாட்டுக்கு போவோமா அப்படின்னு சொல்லிட்டு போயின்னு இருக்காரு. உடனே நான் வர்றேன்டா நான் வர்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேட்டம் அந்த வழியில வந்து கௌதம் மேல முட்டை பார்த்தாங்க. கௌதம் எப்படியோ தப்பிச்சு அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வந்து எல்லாமே தெரிய வருது. அந்த பொண்ணே இழந்தாதான் எல்லா விஷயமும் தெரிய வரும். அவனோட ஃப்ரெண்டு அந்த துரோகி, அவன் எங்கடா அவன் துரோகி, அவன் கடத்தா மட்டுமே நாலு வச்சு அவனை இழுத்துனாங்கடா. சும்மா இருக்கிற பொண்ணுக்கு கொக்கைன் கால் தந்து அவன் வாழ்க்கையை நாசம் பண்றதோட மட்டும் இல்லாம சும்மா ரோட்ல நடந்து போய் அவன் காப்பாத்த வந்த நம்ம கௌதம் வாழ்க்கையை நாசம் பண்ண பாக்குறான். அவன் எங்க அவன் கம்நாட்டி அவன் கையில கிடைச்ச அவன் அவ்வளவு தக்காளி சட்னி மாதிரி புளிஞ்சு இடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அதே சமயத்துல அந்த போலீஸ் வந்து தம்பி கௌதமே இந்த மாதிரி எந்த என்கொயரி வேணும்னு அவன் கூப்பிடுவோம், கூட்ட நேரத்துல டக்குன்னு வந்து நிக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சார் நான் வராம எப்படி சார், ஒரு இடத்துல ஒரு கஷ்டம்னா அந்த இடத்துல நான் போய் ஃபர்ஸ்ட் நிப்பேன் சார், அதுவும் இல்லாம இது என்னோட பிரச்சனை மாதிரி, ஏன்னா அந்த பொண்ணு அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வர்றது யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அடுத்து அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட் யாரு தெரியுமா, நம்ம கௌதம ஒன் சைடா லவ் பண்ணிருக்க அந்த பொண்ணு. அந்த பொண்ணு தாங்க வந்துட்டு ஐயோ கௌ நீங்களா நீங்க எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நடந்ததெல்லாம் சொல்ல, எப்படி சார் உங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படியே சும்மா பூரிச்சு போயிருது சார், எந்த நேரத்துல எப்படி யாருக்கான ஒருத்தர் உதவி பண்ணுன்னு எப்படி திங்க் பண்றீங்க, அந்த திங்கிங் உங்களுக்குள்ள எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதெல்லாம் என் ரத்தத்திலேயே இருக்குமா, என் ரத்தத்திலேயே இருக்கு. அந்த பொண்ணுக்கு ஒரு கஷ்டம் அந்த நேரத்துல உதவணும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு, உதவுனேன், இதுல என்னம்மா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்க பண்ணது எல்லாமே ரைட்டு தான் சார், நீங்க பண்ணதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல வரல, ஆனா இந்த மாதிரி உலகத்துல இந்த மாதிரி இதுல இந்த மாதிரி எல்லாம் இருக்கீங்களா, ஏன்னா இப்ப எப்படி காலம் கெட்டு போயிட்டு இருக்கு, அல்வா துண்டு கிடைச்சா அதை எப்படி தூக்கிட்டு ஓடுறதுன்னு தான் பாப்பாங்களே தவிர இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து யாருமே காப்பாத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த இடத்துல ஒரே ஏரியா அந்த மாதிரி தான் திங்க் பண்றாங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சொல்லலாமா, கொஞ்சம் பேர் அந்த மாதிரி இருக்காங்க. ஆனா மத்தவங்க எல்லாம் நல்லவங்க தான், நல்லவங்களும் இன்னும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. அந்த ஒரு சில பண்ற கெட்ட கேடு கெட்ட நாயங்களால தான் இந்த அளவுக்கு எல்லார் மேலேயும் பிரச்சனை மேல பிரச்சனை வருது. இப்ப கூட டூ டேஸ் முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால எந்த இடத்துக்கு போனாலும் லொக்கேஷன் போனாலும் யாராலும் தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லிட்டு அந்த மாதிரி சேஃப்டியோட போகிறது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிடலாம். லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ணி விட்டோம்னா யாரானா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த மாதிரி யாருக்காலும் பண்ணி விட்டா நம்மளுக்கு இதெல்லாம் ஒரு கொஞ்சம் இதானாலும் அந்த இடத்துக்கு டக்குன்னு அவங்க வந்து ஏதோ ஒன்று நடக்கும், ஏதோ ஒரு காப்பாற்றிடலாம். அந்த மாதிரி எல்லாம் சுச்சுவேஷன் இப்போதைக்கு தான் போயின்னு இருக்கு. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். முந்த நம்பருக்கு தருங்க.